திருச்சிற்றம்பலம். தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் புற்றால் எம் உயிர்த்துணையே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் வாக்கை அருளிச் செய்த அருள் திரு திருநாவுக்கரசு பெருமானார் பொன்னார் திருவடிகளை தலைமேற்கொண்டு வணங்கி, அப்பெருமானார் அருளிச் செய்த பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் வாக்கை எடுத்துக்கொண்டு சிறியேன் சிவபாலா தினம் ஒரு திருமுறை பாடல்களின் மூலம் சிவபெருமானாருடைய ஆற்றலையும் அவருடைய பூ போன்ற இணையடிகளையும் அப்பெருமானார் அருளாளர் பெருமக்களுக்கு எப்படியெல்லாம் அருளை பொழிந்திருக்கிறார் என்றதையும் சிவபெருமானாருடைய நாமமாகிய நமச்சிவாய சிவாய நம என்ற மந்திரத்தை நாவினால் நவின்றும் மனத்தால் நினைத்தும் சிந்தையில் தியானித்தும் இந்த நாளை ஒரு நல்ல நாளாக மாற்றும் முயற்சியில் சிறியேன் சிவபாலா தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டு வருகிறேன். இதற்கெல்லாம் சிவபெருமானாருடைய திரு அருளினாலும் அருளாளர் பெருமக்களுடைய குரு அருளினாலும் அடியார் பெருமக்களாகிய உங்களின் அன்பும் ஆதரவும் ஊக்கமும் முன்னின்று அருள் செய்ய சிறியேன் இப்படி ஒரு பேறு பெற்றுள்ளேன் என்பதை உணர்ந்து இன்றைய பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனைக்குள் செல்வோம். சிவனருட் செல்வர்களே, அடியார் பெருமக்களே, மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாவது நாள் தொடர்ந்து இருபது நாட்களாக திருவாசகம் மாணிக்க வாசக பெருமான் திருவடி போற்றி மாணிக்க வாசகர் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில திருவெம்பாவையில் இருபது பாடல்களையும் நாம் இருபது நாட்களாக இந்த மார்கழி மாதத்தில் சிந்தித்து விட்டோம். இன்று மார்கழி இருபத்தி ஒன்றாவது நாள். தொடர்ந்து இந்த திருவாசகத்தை இந்த மாதம் முழுவதும் நாம் சிந்திப்போம் என்ற அளவிலே திருப்பள்ளி எழுச்சி இந்த பதிகத்தில் உள்ள பத்து பாடல்களையும் நாம் இப்பொழுது சிந்திக்கப் போகிறோம். சிந்திப்பதற்கு இறை அருள் கூட்டியுள்ளது. சிவபெருமான் எனக்கு அந்த அருளை உங்களோடு பகிர்வதற்கு அருளியிருக்கிறார். இப்ப நம்ம பார்க்க போறது திருப்பள்ளி எழுச்சி. மாணிக்க வாசக பெருமான் திருப்பெருந்துறையில் தங்கியிருந்த காலத்துல இறைவனை, அதாவது நம்ம சிவபெருமானை துயில் எழுப்புவதாக, அதாவது தூக்கத்திலிருந்து சுவாமி எந்திரிங்க அப்படின்னு எழுப்புவதாக பாடி அருளியது. இந்த பத்து பாடல்களையும் பொருள் உணர்ந்து பாராயணம் செய்தால் இந்த விடியலில் இருக்கிற இருள் நீங்கி ஒளி எழுவதைப் போல, அதாவது சூரியன் வந்தவுடன் இருள் விலகுவதைப் போல நம்முடைய அறியாமை நீங்கி ஞான ஒளி எழும் நம்மிடம்.
ஞான ஒளின்னா நல்ல அறிவு. பெருமானை பாடுவதனால அந்த இருள் நீங்குவது. அதாவது நான் திருநாவுக்கரசு பெருமானார் சொல்லுவார், இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவேங்கிற மாதிரி இந்த பாடல் புறத்திருள் நீங்கும் பொழுது அகத்திருள் நீங்கும் என்பது இந்த திருப்பள்ளி எழுச்சியை பாடுவதன் மூலம் நாம் உணர வேண்டியது. இங்கே பெருமான் வந்து இந்த பாடலை எனக்கு தெரிந்த அளவிலே நான் வந்து பாடி உங்களோடு பொருள் பகிர்கிறேன். பிழை ஏதிருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம். திருச்சிற்றம்பலம். போற்றியன் வாழ்முதல் ஆகிய பொருளே, போற்றியன் வாழ்முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு, ஏற்றி நின் திருமுகத்து, ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம், எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடிவுடையார் ஆய், ஏற்றுயர் கொடிவுடையாயமை உடையாய், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். சுவாமி போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே. சிவபெருமானுகிட்ட போய் நின்று இந்த கையை ரெண்டையும் அப்படி தலைமேல உயர்த்தி திருப்பெருந்துறையில மாணிக்க வாசக பெருந்தகையார், என் வாழ்வுக்கு முதலாகிய பொருளே, அப்படிங்கிறார். உன்னை வணங்குறேன் சாமி, என்னுடைய வாழ்வுக்கு முதலான மெய்ப்பொருளே புலர்ந்தது பெருமானே, பொழுது விடியுது, நானும் என்னுடைய அடியார்களும் உன்னுடைய பூ போன்ற திருவடி திருவடிக்கு மலர்களை சரமாக கட்டியும் அதை மாலை மாலைகளாக நாங்கள்லாம் கட்டியும், அதை தான் சொல்றாரு, பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி. அப்படி ஒரு கையில எல்லாம் பூவோட இந்த கையை ரெண்டையும் அப்படி ஏற்றினவாறு கும்பிட்டவாறு நாங்கெல்லாம் அங்கே நிக்கிறோம் சுவாமி. சுவாமி, நின் திருமுகத்தை எமக்கு அருள் மலரும் சுவாமி, உங்களுடைய திருமுகத்தை வந்து காட்டுங்க, அதிலிருந்து சுரக்கின்ற அந்த அருள் எங்களுக்கெல்லாம் மலரட்டும். உங்களுடைய எழில் நகை கொண்டு உங்களுடைய சிரிப்பான முகம், குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமுன் சிரிப்பும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா நாவுக்கரசு பெருந்தகையார். அந்த மாதிரி எழில் நகை, உங்களுடைய அழகான சிரிப்பை, சிரிச்ச முகத்தை கொண்டு வந்து எங்கள்கிட்ட காட்டுங்க சாமி. நின் திருவடியை நாங்கெல்லாம் தொழுதுவோம், உன்னுடைய திருவடியை நாங்கெல்லாம் தொழுது நிக்கிறோம் சாமி அப்படிங்கிறார். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானேங்கிறாரு. அதுக்கு என்ன அப்படின்னா, பல இதழ்களை கொண்ட தாமரைகள் மலர்வதான விளை நிலங்கள் சூழ்ந்த இந்த திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கின்ற சிவபெருமானே அப்படிங்கிறாரு. ஏற்று உயர் கொடியுடையாய், ஏற்று அப்படின்னா காலை, அப்படி உயர்ந்ததாகிய காலை கொடியை உடையவரே, ஏற்றுயர் கொடியுடையாய் எமை உடையாய், எளியேனை அடிமையாக பெற்றிருப்பவரே. அதான் எம்மை உடை உடையாய் அடியேன் உன் அடைக்கலமேம்பர். அந்த மாதிரி என்னை உடைமை பொருளாக கொண்டவனே, என்னை அடிமையாக பெற்றிருப்பவரே, பொழுது விடிஞ்சு போச்சு சாமி, என் பெருமானே பள்ளியிலிருந்து எழு எழுந்தருளுங்க சாமி. நீங்க தூக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கெல்லாம் உங்களுடைய திருமுகத்தை காட்டி எங்களுக்கெல்லாம் அருள் செய்யுங்க பெருமானே அப்படின்னு மாணிக்க வாசக பெருந்தகையார் திருப்பெருந்துறையிலே சிவபெருமானை துயில் எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்தது. அதாவது என்னுடைய வாழ்வுக்கு முதலான மெய்ப்பொருளே, சேற்றில் பல இதழ்களை கொண்ட தாமரைகள் மலர்வதான விளைநிலங்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டு எழுந்தருளிருக்கின்ற சிவபெருமானே, உயர்ந்ததாகிய காலை கொடியை உடையவரே, எளியேனை அடிமையாக பெற்றிருப்பவரே, பொழுது விடிந்து உள்ளது சுவாமி. உம்முடைய திருவடிக்கு நாங்கள் எல்லாம் பூக்களை இணையானும் துணையான மலர்களையும் கொண்டு நாங்கள் தாங்களை வழிபடுவோம். அவ் வழிபாட்டால் தாங்கள் திருமுகத்தில் எங்களுக்கான அருட்குறிப்பு மலரும். மேலும் தங்களின் அழகான புன்சிரிப்பை நாங்கள் பரிசாகப் பெறுவோம். மீண்டும் திருவடிகளை வணங்குவோம். இவ்வாறு நிகழ்வதற்காக எங்கள் பெருமானே திருப்பள்ளியிலிருந்து எழுந்து அருள் புரிவீராக சிவபெருமானே அப்படின்னு மாணிக்க வாசக பெருந்தகையார் நமக்காக இந்த பாடலை அருளி செய்திருக்கிறார். இந்த பாடலை பெருமானாரிடத்துல பொருள் உணர்ந்து நாம் பாடினோமேயானால் நல்ல அறிவு கிடைக்கும், ஞான ஒளி நமக்குள்ள வரும், சித்தம் தெளியும். அதுதான் சொல்லுவாங்க, புறத்தொளி நீங்குவது போல புறத்து இருள் நீங்குவது போல அகத்திருளும் நீங்கும் என்பது ஒரு வாக்கு. ஆக திருப்பள்ளி எழுச்சி இன்றைய தினம் நான் முதல் பாடலை எனக்கு தெரிந்த அளவிலே உங்களோடு பகிர்ந்து விட்டேன். நாளை இதனுடைய தொடர்ச்சியாக இரண்டாவது பாடலை இன்னும் சுவையாக நாம் சிந்திப்போம் என்று சொல்லி இன்றைய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.